பாட்டி விஜய் பார்க்கறக்காக காவேரி வீட்டுக்கு வராங்க. அப்போ விஜய்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் நான் பண்ணது தப்பு தான்டா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் பண்ணிட்டேன். ஆனால் நீ எந்த ஒரு சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இங்கே காவேரியே கதின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்ட. என்னையும் தாத்தாவை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் தான் என்னையும் காவேரி பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? நான் எத்தனை தடவை நான் சொன்னேன் காவேரி இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. நான் அன்னைக்கு கூட காவேரி என்னை விட்டுட்டு ஃபஸ்ட் டைம் வந்தப்போ கூட எவ்வளோ தூரம் நான் வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு தானங்க பாட்டி இருந்தீங்க. அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு இப்படியே தோணுதில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா டே, நான் பண்ணது தப்பு தான்டா, நான் தான் மன்னிப்பு கேட்குறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ நானாக வந்து கஷ்டப்பட்டேன், நீங்கள் பேசுனதில் வந்து என்னைவா நீங்கள் பேசுனீங்க? காவேரி வீட்லேயும் காவேரி வீட்டில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் தானே நீங்கள் பேசிட்டீங்க, காசுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட கிடையாது, காவேரி வீட்டில் இருக்கவங்ககிட்ட தான் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடா மன்னிப்பு தானடா, கண்டிப்பாக நான் கேட்குறேன்டா, ஆனால் வந்து நீ வீட்டுக்கு வந்துடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி பேசுகிறீங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கன்னா எல்லாமே போயிருமா? என்னென்ன பேச்சு பேசிட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸுக்கு வேறு சைன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டீங்க. இதெல்லாம் மறந்துட்டு காவேரி எங்கூட அனுப்பிச்சிருவாங்களா, இல்லை காவேரி தான் வந்துருவாளா? ஏன் அப்படியெல்லாம் பண்ணீங்க? அது மட்டும் இல்லாமல் காவேரி எங்கூட வந்து வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பணத்தை ஆசை என்னால் தான் வந்து வாழ்கிறா வாழ்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன பேச்செல்லாம் அவள் காதில் ஒலிச்சிட்டே இருக்காதா? என் பொண்டாட்டியும் என் பசங்க எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். காசு பணம் எப்போ வேணால் சம்பாரிச்சிக்கலாம், எப்போ வேணால் கூட இருக்கும். ஆனால் வந்து மனுஷங்களுடைய பாசமும் மனசும் மாறாது பாட்டி, நீ பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. டி அதுக்கெல்லாம் தான் ஒரு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா சொத்து எல்லாத்தையுமே வந்துட்டு காவேரி பேரில் எழுதி வச்சிடலாம்டா, அதுக்கப்புறம் காவேரியுடைய சொத்து தானே அது, காவேரி யாருமே எதுவுமே சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே, நீங்களே சொல்லுவீங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் காவேரி பேரில் வந்துட்டு சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லுவீங்களா? அப்போ அதுக்கு மட்டும் என்ன அர்த்தம்? காவேரி வந்து எங்கூட வாழ்கிறதுக்கு காசு வாங்கிட்டு வந்து எங்கூட வாழ்றான்ல ஆகி போயிடும். இனிமேல் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு கூப்பிட்டே போகிறாங்க. சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்லுங்கள் பாட்டி, இப்போ அவன் இங்கே வந்து இருந்துட்டானே, நாங்கள் எவ்வளோ தூரம் கவலைப்பட்டுட்டு இருப்பேன் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி அவர் வந்தாருன்னா கூட்டிகிட்டு போங்க பாட்டி, நான் வந்து அவர் இங்கே வாங்க வந்து இருங்கனால நான் சொல்லவே இல்லை, அவரே ஒரு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே, உங்கள் அம்மா தானே சொன்னா காசு பணம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் பொண்ணோட வாழுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தானே வந்து இங்கே உட்காந்துருக்கான், நீங்கள் பேசுனதுனால தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக காவேரியோட அம்மா வந்து சாரதா வந்துடுறாங்க. சாரதா சொல்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்கம்மா, நாங்களாம்மா இப்படிலாம் பேச வச்சோம், நீங்கள் தான் வந்து காசுக்காக வந்து வாழ்கிறா அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ பேசிட்டீங்க. இப்போ வந்துட்டு வயிற்றுல வந்து உங்கள் வீட்டு வாரிசு வளருதுன்னு தெரிஞ்சோடனே வந்துட்டு இப்போ காவேரி வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேரன் வந்து இப்போது காசு பணமெல்லாம் வேண்டாம் காவேரி தான் முக்கியம்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் இனிமேல் வந்துட்டு பேரன் நம்ம பக்கத்தில் இல்லாமல் போயிடுவானோ என்னமோன்னு சொல்லிட்டு பதறி போய் நீங்கள் இப்படி வந்திருக்கீங்க. மற்றபடி நீங்கள் பேசுனதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு இன்னும் உணரல இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சாரதா, உண்மையாலுமே நான் பண்ணது தப்பு தான். அவன் சொன்ன மாதிரியே இப்போ நான் என் தாத்தாவும் நானும் வந்து அவனை வளர்த்ததுக்கு இந்தாங்க இந்த காசு பணம் சொத்து எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, என்னை வந்து இனிமேல் எதுக்கும் தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை வந்து பார்க்க வராதீங்கன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு பாசம்னா என்னன்னு சொல்லிட்டு, நான் பண்ணது தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக ராதாவும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ ராதா யோசிக்கிறாங்க, இந்த விஜய் மறுபடியும் வீட்டுக்கு வந்தானா கண்டிப்பாக காவேரி கூட்டிகிட்டு தான் வருவான், அம்மா வேற போய் இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்களே, இவங்க இவ்வளோ தூரம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க காவேரி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க, காவேரி வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனை திரும்பவும் வரும். அது மட்டும் இல்லாமல் விஜய் நிம்மதியாக இருக்கிறானா இல்லையோ அது அவனுடைய தலையெழுத்து. ஆனால் வந்து இங்கே அஜயோட வாழ்க்கை வந்து ஒன்றுக்கு இல்லாமல் போயிடும். அவன் வந்துட்டு விஜய் வந்து பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்துட்டு பசுபதி வீட்டில் எல்லாருமே வந்து சேர்ந்து அஜயோட வாழ்க்கையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிடுவாங்க. நம்ம எங்கள் காவேரி வந்து இங்கே வராமல் நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பாருமா, எதுக்குமா நீ இவ்வளோ தூரம் போய் இவங்ககிட்ட இறங்கி பேசிட்டு இருக்கிற, நீ வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக தாத்தாவும் வந்துடுறாங்க. என்ன சொல்லாமல் இல்லாமல் நீ இங்கே வந்துருக்கிற உன் பேரனை பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க பண்ண சொல்கிறீங்க, நான் வந்து இங்கே கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறேன், இவனும் வர மாட்டேங்கிறான், காவேரி வீட்லேயும் வந்துட்டு போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கடைசியில் இன்றைக்கி தான் அவங்க என்னை பார்க்குறது கடைசி நாளாக இருக்கும், என்னால் என் பேரன் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இந்த கல்யாணி நான் சொல்கிறேனே தப்பாக நினச்சிக்காத, இதெல்லாம் நீ முன்னாடியே நீ வந்து யோசிச்சிருந்துருக்கணும், காவேரிட்ட வீட்டில் வந்து இப்படி பேசுறதுக்கு முன்னாடியே நீ யோசிச்சு பார்த்துருக்கணும், நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நீ பண்ணிட்டு இருந்த, விஜயோட மனசை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா, அவன் மனசு வந்து எவ்வளோ தூரம் வருத்தப்படும், காவேரி இல்லாமல் நான் இருக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்தியா, அவன் அன்றைக்கே வந்து காவேரி வீட்டை விட்டு கிளம்பி வந்தப்பவே டைவர்ஸ் விஷயம் அந்த பாண்டு விஷயம் தெரிஞ்சோன்னா அவங்க வீட்டில் எல்லாத்தையும் வந்து காவேரி கூட்டு வந்தப்பவே எவ்வளோ தூரம் அவன் பாடாப்பட்டான், சாப்பிடவும் இல்லை தூங்கவும் இல்லாமல் கடைசியில் அவனே அவனை தேத்திக்கிறக்காக தான் இங்கே பக்கத்தில் வந்து வீடு எடுத்து பக்கத்துலேயே இருந்து காவேரி வந்து நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தான். அப்பவும் வந்துட்டு காவேரியோட சேர்ந்து வாழின்னு ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் டெய்லி டெய்லி காவேரி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருந்தான். இந்த அளவுக்கு அவன் மனசை அவன் தேத்தி வச்சிருந்தான். இவனை போய் நீ இவங்ககிட்ட போய் இவன் காவேரி வந்து நான் பிரிச்சுக்கிறேன், காவேரிக்கு வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டான், இனிமேல் அவன் நம்மளா இருப்பான் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு எந்த நம்பிக்கையில் நீ யோசிச்சு பேசுன்னு எனக்கு தெரியல, நீ பண்ணது எனக்கே சுத்தமாக பிடிக்கல, அதுக்கப்புறம் மற்றவங்களை நீ வந்து குறை சொல்கிறக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க தானே, நான் இப்போ தான் மன்னிப்பும் கேட்குறேனே, சாரதாட்ட மன்னிப்பும் கேட்டாச்சு, காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாடா விஜய்னு சொல்லவும் செஞ்சுட்டேன், இல்லை காவேரி பேர்லேயே சொத்தெல்லாம் எழுதி வச்சுக்கணும்னு சொல்லிட்டேன், ஆனால் எதுவுமே முடியாதுன்னு சொல்லி சொன்னால் என் மனுஷன்றதை ஒரு தப்பு செய்யத்தானே செய்வாங்க, ஏன் என்னை ஏற்றுக்கூடாதா, நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு தாத்தா இரு ஒரு நிமிஷம் இரு, நானே விஜய்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அங்கே ஒரு உன் பாட்டி பேசுனதெல்லாம் நீ கேட்டுட்டு தானே இருந்த, அவள் ஏதோ தெரியாமல் வந்துட்டு உன் நல்லதுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்ணி விட்டுட்டா, அவள் பண்ண தப்புன்னு சொல்லிட்டு அவள் புரிஞ்சுக்கிட்டா, நீ அவளை ஒரு தடவை மன்னிக்கக்கூடாதாடா, உன் பாட்டி தானடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற காவேரி வந்துட்டு, ஏங்க இவ்வளோ தூரம் பிடிவாதமாக இருக்கீங்க, அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, ஏதோ தெரிஞ்சு தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆயிர போகுது, இவ்வளோ தூரம் கோவப்பட்டு என்ன ஆக போகுது, நம்ம பாட்டி தானே, வீட்டுக்கு போகலாம் வாங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் காவேரியே சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அத்தை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க, ஆனால் இனிமேல் இது மாதிரி வார்த்தையில் யாரும் எதுவும் காசுக்காக பண்ணுறா பிடிக்கிறான்ல எதுவும் வார்த்தையெல்லாம் வந்துடக்கூடாது, அதை பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லிடுங்க, நான் போகலை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தேவை வந்து காசு பணமெல்லாம் இல்லை, எனக்கு வந்து காவேரியோடு இருக்கணும், நான் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், நான் என் குழந்தையோட நான் கூடவே இருக்கணும், எனக்கு அதனால் வந்து இந்த காசு தான் ஒரு தடையாக இருந்தால் எனக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனிமேல் அது மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் சொல்கிறாங்க.
சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்புறப்ப கரெக்டாக பசுபதி வந்துடுறான். என்ன குடும்பத்தோடு எல்லாம் வந்து ஒன்றா போய் இருந்து கும்மி அடிக்கலான்னு பார்க்குறீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியே, நீ ஏன்டா இப்படி உசுரை வாங்குற? உன்னால தான்டா இத்தனை பிரச்சனையும் காரணம். எனக்கும் காவேரிக்கு நடக்கிற பிரச்சனைக்கு முக்கால்வாசி காரணமே நீ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன்னை நான் சும்மா விட்டுட்டே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நீயே. என்னையும் என்னை சார்ந்தவங்க என்னால் வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிட்டு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பார்த்துக்கோ. சும்மா விட்றேன் போயிட்டு போகிறான்னு சொல்லி விட்றேங்கிறக்காக நீ வந்து ஓவராக துள்ளாத. நீயும் உன் பொண்ணும் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகினி வந்துடுறாங்க. என்ன அத்தை, காவேரியும் வந்து விஜயும் வீட்டுக்கு கூட்டி போகிறீங்க போல இருக்குது, எங்கனையும் அஜய் பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்களே இவ்வளோ நடந்ததுக்கப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சொல்கிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது ராகினி, அவங்களுக்கு முதல்ல வந்து காவேரி தான், அதுக்கப்புறம் தான் நீ, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படி வரீங்களாப்பா, இங்கே காவேரி வயித்துல வேறு ஏதோ குழந்தை வேறு வளருதான், அந்த வீட்டோட முதல் வாரிசுன்னு வேறு சொல்லிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் விட்டு வச்சா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே வந்து ஆளுகளை வந்து அடிக்க வராங்க. இதை பார்த்தோன்னே விஜய் ரொம்ப கோவப்பட்டு டக்குன்னு போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்துட்டு இங்கே பாருங்கள் சார், வீடு தேடி வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், இவன் மட்டும் பிரச்சனை இல்லை பண்ணா, அவங்க பொண்ணு ராகினி தான் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்க என் பொண்ணு மேலே கை வச்சிங்கன்னா பாருங்கன்னு சொல்லிட்டு பசுபதி ரொம்ப சத்தம் போடுறாங்க. சார் முதல் அக்யூஸ்டாக அந்த அவங்க பொண்ணை போடுங்க சார், அந்த பொண்ணு பண்ணுற வேலை தாங்க சார் இந்த பசுபதியும் சேர்த்து கெடுத்து குடிச்சவராக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராகினி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராதா, ஏ விஜய் எதுக்குடா அப்படிலாம் பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஓ உங்கள் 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 மருமகன் சொல்லிட்டு உடனே உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க இப்போ சித்தி 2 நாள் இருந்துட்டு உள்ளே இருந்துட்டு வரட்டும், அப்போது கொஞ்சமாக திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். அப்பாவும் மகமும் எத்தனை தடவை பட்டாலும் ஜெயிலுக்கு கூட்டு போனாலும் போலீஸ்காரங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சு அடைச்சாலும் திருந்த மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் நீ அஜய் பற்றி கொஞ்சம் யோசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஜய் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அப்போது இந்த ராகினி திருந்தி அஜயோட சேர்ந்து ஒழுங்காக குடும்பம் நடத்துறாளான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா உனக்கு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு திமிரில் பேசுறியா அப்படிங்கிற சித்தி கேட்குறாங்க. இதை கேட்டு என்ன சித்தி நீங்களும் இப்படி பேசுறீங்க, ஏன் சித்தி இப்படி அவனை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சங்கடம்.